Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாளை வந்து செம்ம மாதம் ஆதி வந்து காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கம் தான் எல்லா பிரச்சனையும் காரணங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாள் பேசுகிறதெல்லாம் நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா தனியாக வா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஆதியை, ஆமாம் என்ன நடந்துச்சு நான் இல்லாதப்ப அவர் ஏதாவது தர்மலிங்கம் ஏதாவது பிரச்சனை பண்ணானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து அழகர் வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக ஒரு செகண்ட் வந்து யோசித்து பார்க்குறாங்க. பாரதி கிட்ட வந்து நடந்த விஷயம் எல்லாமே வந்து சொன்னோன்னு வச்சுக்கோங்க. பாரதியை பற்றி ஏன் மேற்கொண்டு வந்து ஆதி இப்போ இருக்கிற கோவத்துக்கு வந்து சரியாக வராது, அதனால் நம்ம எதுவும் சொல்லாமல் சமாளிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து அமைதியாக இருக்காங்க. ஆதி கேட்ட கேள்விக்கு அழகரால் வந்து பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தோன்னே அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் நடந்திருக்கு அப்படின்னு ஆதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக வெள்ளைக்கோட்டு போட்டவங்க வந்து வராங்க. ஆமாம் எதுக்காக சார் நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு ஆதி வந்து கேட்குறாங்க. காலையில் எடுத்தது வந்து பேப்பர் எதுவுமே வந்து பார்த்தது எதுவும் சரியில்லையா, மறுபடியும் எடுக்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னப்போ நான் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் முன்னாடியே வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அப்படின்னா வந்து தேவையில்லாமல் மறுபடியும் எடுக்கிறாங்க போல், நீங்கள் போய் வந்து ஆண்டாளை எதுவும் பார்க்க தேவையில்லை, நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீ போக வேணாம் அழகர், நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் வந்து வாசலில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள வந்து அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரூமில் வந்து தாப்பா போட்டுட்டு செம மாதம் வந்து ஆதி வராங்க. வந்தோடனே என்ன யார் சார் நீங்கள், எதுக்காக வந்து இங்கெல்லாம் வரீங்க, இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும், இப்போ யார் உன்னை வந்து ஆண்டாளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செய்ய சொன்னது, மரியாதையாக வந்து சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், எப்போதும் வந்து பார்க்குற மாதிரி தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏய் இப்போ தான் கேட்டேன், அவங்க வந்து உன்னோட உயர் அதிகாரி வந்து எதுவுமே கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நீ என்னன்னா யாரை ஏமாத்தவ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு வேலையாடா, எதை செஞ்சாலும் நேர்மையாக செய்யணும்னு உனக்கு அது கூடவா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிக்கிறப்பையும் வந்து தர்மலிங்கத்தை வந்து மாட்டி விடாமல் அமைதியாக இருக்காங்க. ஓ இதுக்கப்புறம் நீ பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கையில் வச்சிருக்கிறத வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னு வேணாம் சார் வேணாம் சார் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்ட்டு ஆண்டாளோட அப்பா தான் சார் இந்த மாதிரிலாம் வந்து எல்லா விஷயங்களும் செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சோன்னே ஆதிக்கு ஒரு செம்ம கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். எல்லா பிரச்சனையும் சரி, அந்த தர்மலிங்கத்துக்கு ஃபோனை போட்டு நீங்கள் சொன்ன வேலை எல்லாமே நல்லபடியாக முடிச்சிட்டேன், எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குற மாதிரி கேட்டு வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தோன்னா அப்பாடா இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம ஆசைப்பட்டபடி நம்ம பொண்ணு நம்மக்கிட்டேயே வந்துட்டா, நம்ம இன்னொரு கல்யாணம் அவளுக்கு எப்படியாவது வந்து பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏ புடியா எனக்கு இப்போ தான் என் சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து காசு ஒரு 2-3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அந்த சமயம் செம மாதம் வந்து ஆதி பின்பக்கமாக வந்து வராங்க. வந்தோடனே வந்து ஆஹா இவன் வேற வந்துட்டானே, இப்படி காசு கொடுக்குறப்ப மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும் நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கிளம்பி போக சொன்னோன்னே நீலாம் வந்து திருந்தவே மாட்டே இல்லை, எவ்வளோ தூரம் சொல்லியும் வந்து உனக்கு அப்படி என்னையா வந்து ஒரு ஆண்டாள் அழகர் நல்லா வாழ்கிறது உனக்கு அப்படி என்ன பிரச்சனை, நீ வந்து எல்லா பிரச்சனைக்கும் உனக்கு ஒரு முடிவு கட்டினா தான் சரியாக வரும் அப்படிங்கிறப்ப ஆதி கையில் வந்து அப்படி செம மாதம் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் இப்போ வேணாயா விட்டுறியா விட்டுறியா, நான் இனிமேல் எந்த தப்பும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதான் கடைசி, இதுக்கப்புறம் வந்து நான் திருந்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சட்டையை பிடிச்சி தர்மலிங்கத்தை வந்து நீ எப்படி திருந்துவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒன்னெல்லாம் நான் வந்து விட்டு வச்சதே இது வரைக்கும் தப்பு, இந்த விஷயம் வந்து அழகருக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும், அதனால் நானே வந்து உனக்கு இதுக்கப்புறம் வந்து ஒரு முடிவு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையில் வச்சுருக்கிறத வச்சு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து பயந்துகிட்டே கத்துறாங்க. அதை பார்த்துட்டு என்ன பார்க்குற, இன்னும் வந்து ஒன்றும் பண்ணாமல் இருக்கேன் என்னன்னு பார்க்குறியா, எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது, உனக்கு வந்து இப்போயே நான் வந்து ஏதாவது ஒன்றை வந்து அடித்தேன்னு வச்சுக்கோங்க, நீ மாட்டுக்கு ஈஸியாக வந்து இதை 10ஓட 11 எடுத்துக்கிற, அதனால் உன் கூட வந்து ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது, நீ வந்து அன்பு பாசத்துக்காக வந்து நீ ஏங்கணும், அப்போ நீ வந்து ஒவ்வொருத்தர் கால்லையாக விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் திருந்திட்டேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீ சொன்னாலும் உன்னை யாருமே ஏற்றுக்காமல் புரிய வைக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆதி செம கோவத்தோடு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்தோடனே தமிழ் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்ப வந்து ஆதி வந்து டக்குன்னு தூக்கலான்னு வர்றப்ப வந்து இருப்பா ஆதி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அலமேலு பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஆமாம், எதுக்காக நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, இது வந்து நியாயமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இந்த நியாயம் சரி இதுக்கெல்லாம் வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு வந்து மனசு சுத்தமாக வந்து விட்டு போச்சு, அதுக்கு காரணம் யார், பாரதி தானே, அதை வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்பா யார் தான்ப்பா தப்பு செய்யலை, மனுஷன் வந்து ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பான், அதுக்காக வந்து நீ இப்படி வந்து எல்லாரையும் வந்து விட்டுட்டு போகிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ பாரதி மேலே உள்ள கோவத்தில் வந்து தமிழை வந்து நீ விட்டுறாத, அவள் என்ன செஞ்சா, அவள் உன் மேலே வந்து எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்கா, அதை நீ யோசித்து பார்க்கணும். பாரதி மாதிரி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வந்து தமிழை வந்து தன்னோட பொண்ணாக நினச்சி நீ இத்தனை வருஷம் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் வந்து நீ ரெண்டு பேரையும் வேணான்னு சொல்லிட்டு உன் பேச்சிலேயே தெரியுது அப்படிங்கிறப்ப, நீங்கள் சொல்கிறது என்னமோ உண்மைதான், நான் பாரதி ஏஞ்சோன்னா நான் வந்து ரெண்டு பேரையும் விட்டு பிரிஞ்சு போகலான்னு தான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்க, இதெல்லாம் மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது.